மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா முருகா. பழனி மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா. சங்கரன் புதல்வா சாஸ்தா சோதர, திருநீரில் தவழ்ந்திடும் பாலா முருகா. பழனி மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா. சங்கரன் புதல்வா சாஸ்தா சோதர, திருநீரில் தவழ்ந்திடும் பாலா முருகா. பழனி மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா. நக்கீரனுக்கு துணை வந்த கந்தா, சேவல் கொடியோன் ஆறுபடை அழகா. நக்கீரனுக்கு துணை வந்த கந்தா, சேவல் கொடியோன் ஆறுபடை அழகா. நக்கீரனுக்கு துணை வந்த கந்தா, சேவல் கொடியோன் ஆறுபடை அழகா. மயில் வாகனனே கணபதி சோதர, மயில் வாகனனே கணபதி சோதர, வேல் கொண்டு விளையாடும் வடிவேலழகா. மயில் வாகனனே கணபதி சோதர, வேல் கொண்டு விளையாடும் வடிவேலழகா. பழனி மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா. சங்கரன் புதல்வா சாஸ்தா சோதர, திருநீரில் தவழ்ந்திடும் பாலா முருகா. பழனி மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா.
அருள் பழம் வேண்டி கரம் கொண்ட முருகா, வள்ளி தெய்வானையை மனம் கொண்ட வேலா, அருள் பழம் வேண்டி தவங்கொண்ட முருகா, வள்ளி தெய்வானையை மனம் கொண்ட வேலா, கந்தைக்கு குருவான சரவண பாலா, கந்தைக்கு குருவான சரவண பால, அருணகிரி கான மாலோன் மருகா, கந்தைக்கு குருவான சரவண பால, அருணகிரி கான மாலோன் மருகா, பழனி மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா.
ஏப்பா? ஏப்பா வீடியோல போடுங்க. முருகா நீ வாழும் முருகா, எனக்கு கண்பாரப்பா.
சங்கரன் புதல்வா சாஸ்தா சோதர, திருநீரில் தவழ்ந்திடும் பாலா முருகா, பழனி மலை வாழும் வேலா முருகா, அடியனை கண் பாரப்பா.
சோதர முருகா, முருகா, எனக்கு பாரப்பா.